அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் N S Nithya. இன்றைக்கி நாம் மிளகாய் தூள் அரைப்பது எப்படி, இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எங்கள் பாட்டி அவங்க எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைக்கணும் அப்படின்னு. அதை நான் ஒரு நோட்டில் எழுதி பத்திரப்படுத்தி வச்சுருந்தேன். அதுக்கு மிளகாய் தூள் அரை கிலோ அரைப்பதற்கு தேவையான பொருட்கள்: மிளகாய் அரை கிலோ, மல்லி ஒரு கிலோ, கரிமஞ்சள் ஐம்பது கிராம், சீரகம் நூறு கிராம், மிளகு ஐம்பது கிராம், கடலப்பருப்பு கால் கிலோ, துவரம்பருப்பு கால் கிலோ, வெந்தயம் இருபத்தி ஐந்து கிராம், பச்சரிசி ஒரு பிடி. இதையெல்லாம் வாங்கி மரத்தில் போட்டு நல்லா புடச்சி சுத்தம் பண்ணி அதற்கப்புறம் ஒரு நாள் முழுவதும் வெயிலில் காய வச்சு உடனே அரைச்சிட்டு வந்தால் சுத்தமான குழம்பு மிளகாய்த்தூள் ரெடி. இதை சாம்பாரில் போடலாம், வத்த குழம்பு, காரக்குழம்பு, உருளைக்கிழங்கு வறுவல், அந்த மாதிரி வறுவல் வகைகள் எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்திக்கலாம். நாமளே வீட்டில் இதை தயாரித்து அரைக்கிறதுனால இந்த கெமிக்கல்லாம் நமக்கு பயம் கிடையாது. கடையில் வாங்கி அரைச்சா இது நல்லதா கெட்டதா இதெல்லாம் நம்ம குழப்பம் அடைய தேவையில்லை. நாம் வாங்கி ஒரு நாள் மெனக்கெட்டு இதை அரைச்சிட்டோம்னா தூய்மையான மிளகாய்த்தூள் நமக்கு கிடைக்கும். நம்ம குழந்தைங்க, குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் ஆரோக்கியமான இந்த மிளகாய் தூளை சாப்பிட்லாம். இந்த மிளகாய் தூளில் நிறைய விதவிதமாக இப்போ மாற்றம் செஞ்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, மிளகாய் தூள் இந்த பொருட்கள்லாம் வாங்கி எண்ணெய் சட்டியில் போட்டு லேசாக வறுத்துட்டு மணம் வரும்போது அரைக்கிறாங்க. அது இன்னும் சுவையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன செய்கிறாங்க, துவரம்பருப்புக்கு பதிலாக முழுவதுமாகவே கடலப்பருப்பாகவே போட்டு அரைக்கிறாங்க. துவரம்பருப்பு கால் கிலோ, கடலப்பருப்பு கால் கிலோன்னு சொல்கிறோமே, அதில் க துவரம்பருப்பு இல்லாமல் கடலப்பருப்பு மட்டும் கால் கிலோ போட்டு அரைக்கிறாங்க. அதனால சாம்பார் கெட்டு போகாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா சாம்பாருக்கு துவரம்பருப்பு தனியாக அரைக்கிறோம்ல, அந்த பருப்பை வேக வச்சு அதில் சேர்க்கறதுனால இதை அவாய்ட் பண்ணிக்கிறாங்க. அதற்கப்புறம் பார்த்தா மிளகாய் தூளுக்கு வேறு என்ன முறைனா, சில பேர் மிளகாய் தூளில் சோம்பு சேர்த்துக்கிறாங்க. இதனால் சுவை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. விதவிதமாக மிளகாய் தூளை அரைக்கிறதுல ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பொருளை சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸில் ஆட் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ பார்த்ததே போதும், சுவையான குழம்பு மிளகாய் தூள் நல்லாயிருக்கும். இதை வாங்கி அப்படியே சில பேர் கடையில் வாங்கி மில்லில் கொடுத்து அரைச்சிடுறாங்க. அந்த மாதிரி அரைக்கக்கூடாது. பொருட்கள்லாம் வாங்கி நல்லா புடச்சிட்டு தூசியெல்லாம் எடுத்துட்டு சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் காய வச்சு தான் அரைக்கணும். இதனால் நமக்கு எந்த விதமான இந்த வேஸ்டேஜ் பொருளாக அதில் சிலது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் அரைய அரைவை மிஷினில் கொடுக்கும்போது அதை அரைச்சிட்டு காய வச்சு கொஞ்ச நாளை அதை வந்து சூடு ஆறின பிறகு அதை அப்படியே உலர்த்திட்டு சூடு ஆறின பிறகு அதற்கப்புறம் எடுத்து வச்சா வண்டு பிடிக்காது. வீட்டுக்கு வந்த பிறகும் அதில் என்ன பண்ணலாம், ஒரு ஜல்லடையை வச்சு லேசாக சலிச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு சல்லடை வச்சு சலித்த பிறகு எடுத்து வச்சோம்னா அதில் ஏதாவது தூசு இருந்தாலும் அது போயிடும். அதற்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, மிளகாய் தூள் அரைக்கும் போது ஒரு அரைப்படி பச்சரிசியை கழுவி காய போட்டு எடுத்துகிட்டு போவோம். மிளகாய் தூள் அரைச்ச மிஷினில் அதற்கப்புறமா இந்த அரை கிலோ பச்சரிசியை போட்டு அரைக்கும் போது அது ஒரு கலராக வரும் அந்த மாவு. அந்த மாவை எடுத்துகிட்டு வந்து அதில் கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சோண்டு உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி அதை ஒரு தோசையாக ஊற்றி சாப்பிடுவோம் மெலிசா. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல மிளகாய் தூளை சாப்பிட்டு உடம்ப ஆரோக்கியமாக வச்சுங்க. கடையில் வாங்கணும்னு நினைக்காதீங்க. ஒரே ஒரு நாள் மெனக்கட்டால் போதும், சூப்பரான குழம்பு மிளகாய் தூள் ரெடி ஆகிடும். ஆனால் மிளகாயில் இந்த கருப்பு வெள்ளையெல்லாம் படிஞ்சிருக்கும், அந்த மிளகாயெல்லாம் பயன்படுத்தாதீங்க. அதெல்லாம் தூர தூக்கி போட்டுருங்க. தரமான மிளகாய் மட்டும் பயன்படுத்துங்க. இதுலேயே சில பேர் குண்டு மிளகாயெல்லாம் பயன்படுத்துவாங்க. உங்களுக்கு எந்த மிளகாய் பிடிச்சிருக்கோ அந்த மிளகாயை போட்டு குழம்பு மிளகாய் தூள் அரைச்சி நல்ல மணமான சாம்பார் வச்சு குழம்பு வச்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.